வணக்கம் நண்பர்களே. நாஸ்ட்ராடமஸ் அப்படின்ற பேரை வந்துட்டு எல்லாருமே கேட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து உலகத்தில் இருக்க இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்களை வந்துட்டு தீர்க்க தரிசனம் மூலிமா அப்போவே வந்துட்டு சொல்லி வச்சாரு அப்படின்றத எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே போல் இந்தியாவின் நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு போற்றப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீர பிரம்மேந்திர சுவாமிகள். ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போத்தலூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்தவர். இவர் வாழ்ந்த காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1604லேருந்து 1693 வரைக்கும் சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்னூல் அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கிற பங்கனப்பள்ளின்ற கிராமத்தில் வந்து வாழ்ந்து வந்தார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் பல அற்புதங்களை வந்துட்டு செஞ்சிருக்காரு. அங்கே இருக்கிற மக்கள் வந்து இவர் வந்துட்டு விஷ்ணுவோட அவதாரம் அப்படின்னு போற்றுகிற அளவுக்கு வந்து இவருடைய அற்புதங்கள் வந்துட்டு இருந்ததுன்னு சொல்றாங்க. அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் ஆட்சிகள் இருந்தனால இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சமஸ்தானமாக தான் இருந்தது. இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த நவாப் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இவருடைய விஷயத்தை பற்றிட்டு கேள்விப்பட்ட நவாப் என்ன பண்ணாருன்னா இவரை வந்து சோதிக்கணும். ஏன்னா இப்படி வந்து ஒரு மனுஷனால ஃபியூச்சரில் நடக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய சித்து வேலைகள்லாம் வந்துட்டு செய்ய முடியுமா அப்படின்றது அவருக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. அதனால இவரை சோதிக்கிறதுக்காக அவரை கூப்பிடுறாரு. அவரும் அங்கே வந்து சுவாமிகளும் அங்கே போறாரு. அங்கே போகும்போது அங்கே வந்துட்டு கர்ப்பம் தரித்த ஒரு குதிரையை வந்துட்டு காமிச்சிட்டு இதில் குதிரைக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கிறது ஆணா பெண்ணா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அவர் பதில் சொன்னதுக்கப்புறம் அந்த குதிரை வந்து குட்டி போடும்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாள் வெயிட் பண்ணி சுவாமிகள் சொன்னது உண்மைதான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதோட நவாப் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேட்லேயும் வந்துட்டு இறைச்சியை வந்து வச்சுட்டு அதை வந்து ஒரு துணியால் மூடிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சுவாமிகள்கிட்ட கொடுத்து இதில் எந்த தட்டில் வந்துட்டு இறைச்சி கிடையாது அப்படின்றத சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அவருடைய பவரை வந்துட்டு இவர் சோதிக்கிறதுக்காக பண்ணது. அந்த சுவாமிகளும் வந்துட்டு அவருக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டு தட்டிலுமே இறைச்சி தான் இருக்குன்னு. இருந்தாலும் அவருடைய பவர் மூலிமா அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு தட்டு தொடுறாரு. அந்த தட்டு தொடுற தட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூ மாலையாக மாறிடுது. இதெல்லாம் பார்த்த அந்த நவாப் என்ன ஆகுறாருன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அதோட இன்னொரு விஷயத்தையும் அவர் அந்த சுவாமிகள் வந்துட்டு அங்கே பண்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு தெரியாத ஒரு குருடனை வந்துட்டு தன்னுடைய சக்தினால என்ன பண்றாருன்னா அவனுக்கு பார்வை கிடைக்குமாறு செய்யறாரு. அதுக்கப்புறம் நவாப் வந்துட்டு சுவாமிகளை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு நீங்க வந்துட்டு உங்களுடைய திறமைகளை, அதாவது உங்களுடைய ஞானங்களை வந்து மக்களுக்கு போதிக்கணும் அப்படின்ட்டு அதுக்காக ஒரு 50 ஏக்கர் நிலத்தை வந்துட்டு அவருக்கு மடம் கட்டுறதுக்காக கொடுக்குறாரு. இப்போவும் அந்த மடம் வந்துட்டு அங்கே இருக்கு. அங்கே சுற்றுலா பயணிகள் வந்துட்டு நிறைய பேர் அங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதோட இவர் வந்துட்டு அதுக்கு முன்னாடி, அதாவது நவாப்பை மீட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14,000 ஓலைச்சுவடியில வந்துட்டு கால ஞானம் அப்படின்ற ஒரு நூலை வந்துட்டு ஏற்றிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு மொழியில அவர் ஏற்றிருக்காரு. அதை வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அவர் வாழ்ந்த இடத்துல இருக்க ஒரு புளிய மரத்துக்கு அடியில் வந்து புதைச்சி வச்சுட்டு அதோட விஷயங்களை மக்களுக்கு வந்துட்டு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அவர் நிறைய ஓலைச்சுவடிகளை எழுதினாரு. அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்துடைய தொகுப்பையும் வந்துட்டு அவருடைய சீடர்கள் வந்துட்டு இங்கே பத்திரமா ஒரு மரப்பெட்டியில வந்துட்டு பாதுகாத்துட்டு வரதா சொல்றாங்க. அந்த மரப்பெட்டியில் இருக்கிற அந்த ஓலைச்சுவடிகளில் வந்துட்டு ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், இனிமே வந்துட்டு கலியுகம் வந்துட்டு வரும்போது எப்படி எப்படியெல்லாம் மாறுவார்கள் மனிதர்கள், என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கும், உலகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத தான் அந்த கால ஞானம் அப்படின்ற நூலில் வந்துட்டு அவர் எழுதி வச்சிருக்காரு. இதில் வந்து அவர் மேஜராக கவர் பண்ணியிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை தான் கவர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய இயல்புகள் மாறுறதை அதை தான் வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்லியிருக்காரு. என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு இவர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, ஆனால் அவர் சொன்ன எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு அப்படின்றது தான் வந்துட்டு இங்கே ஆச்சரியமான உண்மை. கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து யோசிச்சிருக்கவே முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி.
ஏன்னா அவர் சொன்ன விஷயங்கள்லாம் அந்தளவு வந்துட்டு இப்போ நடந்துட்டுருக்கு. இப்போ நடக்கிற விஷயங்கள் அப்போ யோசிச்சிருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆச்சரியம் தாங்க. அப்படி அவர் என்னென்ன விஷயங்கள் சொன்னார், அது என்னென்ன இந்த இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்றது கேட்டிங்கன்னா, பூமியை வந்துட்டு ஒரு கயிறு வலையை வந்துட்டு சுற்றும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வேறு எதுவும் கிடையாதுங்க. நம்ம எல்லாத்துக்குமே இப்போ வந்து கேபிள்ஸ் தான் வந்துட்டு போட்டுருக்கோம். பூமிக்கு அடியில் எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு இப்போ கேபிள் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். அது எலக்ட்ரிக்காக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு நெட் கனெக்ஷனுக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் இப்போ நம்ம வந்துட்டு பூமிக்கு அடியில் கேபிள்ஸ் தான் வந்து பதிச்சுட்டு இருக்கோம். அதை தான் ஒரு அந்த காலத்திலேயே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரையும் மாடியும் யூஸ் பண்ணாவே மக்கள் வந்துட்டு ட்ராவல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ நம்ம காரு பைக்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதை தான் அவர் வந்துட்டு அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்தது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலோகத்தில் ஆன பறவையால் மக்கள் வந்துட்டு வானில் பறப்பார்கள். வேறு எதுவுமே கிடையாதுங்க. அது வந்துட்டு நம்ம பறக்கிற இந்த விமானங்கள்லாம் போகிறோம்ல, ஸோ ட்ராவல் பண்ணுறோம்ல, ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறது, அதை தான் அவர் வந்துட்டு அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்பாவிகள் மக்களை, அதாவது அப்பாவியாக இருக்கிற மக்களே வந்துட்டு அதிகம் ஏமாற்றப்படுவார்கள். இது வந்துட்டு நம்ம நடக்கிறது வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். அரசியல்வாதிகளோ இல்லைன்னா பெரிய பெரிய பணம் முதலைகளோ இல்லைன்னா வந்துட்டு செலிபிரிட்டிஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு ஏமாற்றப்படுறது கொஞ்சம் கம்மி தாங்க. அதுக்கு ஒன்றுமே தெரியாமல் மிடில் கிளாஸ் ஆகட்டும், இல்லைன்னா வந்துட்டு லோ கிளாஸ் ஆகட்டும், பண கஷ்டங்களில் இருக்கிற மக்கள் தான் வந்துட்டு அதிகமாக ஏமாற்றப்படுகிறது நம்ம நேரடியாக பார்க்குற உண்மை. மக்கள் கெட்டதை கொண்டாடுவார்கள் அப்படின்றாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு ஒருத்தர் நல்லவனாக இருக்கான் அப்படின்னா, இதை ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொன்னால் ஈஸியாக புரியும் நினைக்கிறேன். அதாவது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு குடிக்காத நண்பர்கள், நீ குடிக்க மாட்டியா, நீ குட் பைடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து மக்கள் என்ன யோசி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன பேசிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ குடிக்க மாட்டியா, ஐயா என்னடா நீ அந்தளவா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதாவது குடிக்காதவர்கள் கெட்டவர்கள் மாதிரியும் குடிப்பவர்கள் நல்லவர்கள் மாதிரியும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அதை தான் அவர் வந்துட்டு அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனை போன்ற உலோகத்துடன் மனிதன் பேசுவான் அப்படின்றது. உலோகம் அப்படின்றது என்னென்னு வேற எதுவும் கிடையாதுங்க, நம்ம ரோபோட்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அது கூட நம்ம பேசுறது, அதை தான் அவர் வந்துட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியில் சிற்பங்கள் உயிர் பெற்று நடனமாடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஏஐ டெக்னாலஜியில் நம்ம யாரை வேணால் டான்ஸ் பண்ண வைக்கலான்றது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். அதனால வந்துட்டு அது காசி சிற்பங்களாக இருக்கலாம், இல்லைனா வேறு யாராக இருந்தாலும் சரி தான், அதை வந்து டான்ஸ் ஆட வைக்கிறது ஏஐ டெக்னாலஜி நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை தான் ஒரு அந்த காலத்திலேயே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் யோசிச்சிருக்க முடியுமா நீங்கள் பாருங்களேன். இப்போ ஒரு சிற்பம் இருக்குது, அதை வந்துட்டு தன்னால் ஆட வைக்க முடியுமா அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு கல் சிற்பம் வந்துட்டு எப்படி ஆடும் அப்படின்ற தாட் நமக்கு நிறையவே இருந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமா அப்படின்றதே நமக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதை அவர் அப்போவே சொல்லியிருக்கார். மனிதன் தன்னந்தனியாக அவனே வந்துட்டு பேசிக்கொள்வான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் பேசுகிறதா வச்சுக்கலாம், இல்லைனா விர்ச்சுவலாக வந்துட்டு ஒரு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து பேசுகிறவங்களா இருக்கலாம், இப்போ இன்டர்நெட்டில் வந்துட்டு நம்ம வீடியோ கால் பண்ணுறதா இருக்கலாம், என்ன வேணால் நம்ம எடுத்துக்கலாம். மனிதன் வந்து தனியாக பேசிக்கொள்கிற மாதிரி தான் அது வந்து வேறு தூரத்துலேருந்து பார்த்தா அப்படி தான் தெரியும். அதை தான் அவர் வந்துட்டு இப்போ அந்த காலத்துலேயே வந்துட்டு மென்ஷனும் பண்ணியிருக்காரு. கங்கை நதி நிறம் மாறி காணாமல் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கங்கை நதி வந்து நிறம் மாறிடுச்சு, அதனால் இது காணாமல் போயிடுமா அப்படின்றத நம்ம இனிமேல் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இமயமலை வந்து நிலநடுக்கம் ஏற்படுற ரொம்ப ஹை பாசிபிள் இருக்கிற இடமா வந்துட்டு சொல்லியிருக்காங்க இப்போ. அதனால வந்துட்டு அங்கே என்ன வேணால் பாசிபிள் நடக்கலாம். ஃப்யூச்சரில் வந்துட்டு கங்கை நதியே இல்லாமலும் போகலாம். குடும்ப உறவுகளிடம் பாசம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதுதான் நடந்துட்டு இருக்கு. நமக்கு வந்து முதல்லாம் இருந்த மாதிரி ஒரு அஃபெக்ஷனாகவோ அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ மக்கள் விரும்புறதில்லை. தனியாக இருக்கணும், என் ஃபேமிலினாலும் சரி, இல்லைனா வந்துட்டு ஃபேமிலியே இல்லைனாலும் சரி, நான் ஜாலியாக இருக்கணும். அதுதான் இப்போ மக்களுடைய தாட்டாக அதிகமாகவே இருக்குது. நீர் சார்ந்த அழிவுகள் அதிகமாக இருக்கணும். நம்ம அது வந்து நம்ம இயற்கை இப்போ பார்த்துட்டு இருக்கோம். மழை பெஞ்சாலும் அதிகமாக பெய்யுது, வெள்ளம் வந்தாலும் அதிகமாக வருது. அதே போல் கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சுனாமி வந்து அழிஞ்சது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீர் சம்பந்தமான விஷயங்கள் வந்துட்டு அதிகமாக அழிவை உண்டாக்குது. மக்கள் மதி மயங்குவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதி மயங்குவார்கள்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க, இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகிறது தான். இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்திலேருந்து வெறும் வந்துட்டு போதைன்னா ஒரு சரக்கு மட்டும் கிடையாதுங்க. அதை தாண்டி இப்போ வந்து எங்கேயோ லெவலில் போயிட்டு இருக்காங்க. கஞ்சா அடுத்தடுத்த லெவலில் மக்கள் மூவ் ஆகிட்டே இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சின்ன பசங்கள்லாம் கூட வந்துட்டு போதைக்கு அடிமையாயிட்டு சுற்றிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிட்டு இருக்கு. பாலின வித்தியாசமே இல்லாமல் போகும். இது வந்து நான் வந்து உங்களுக்கு விளக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இருக்கிற காலத்தில் ஆண் ஆணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று வந்து அவர் சொல்லிக்கிறது தான் ஒரு ஷாக்கிங்கான ஒரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான காலகட்டத்தில் வீரபோக வசந்தராயன்றவர் ஒருத்தர் அவதரிப்பார், அவர் வந்துட்டு நாட்டுக்கு நல்லது செய்வார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அதாவது இவர் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி வந்து தீர்க்க தரிசனத்தை சொல்கிற எல்லா மதங்களாகட்டும் எல்லா விஷயமாகட்டும் ஒருத்தர் வந்து வருவார், அவர் வந்துட்டு நாட்டுக்கு நல்வழி காட்டுவார் அப்படின்ற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. இது எந்த அளவு உண்மையாக இருக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் இனிமேல் பார்க்கணும். இன்னொருத்தருடைய மனைவி வந்துட்டு இன்னொருத்தருடைய மனைவியாக மாறுவார் அப்படிலாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி மக்கள் வந்துட்டு தடம் மாறுவார்கள் அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சில இவ்வளோ விஷயம் என்னென்ன விஷயங்களும் அப்படியே போயிட்டே இருந்தோம்னா நிறைய விஷயங்கள் போய்கிட்டே இருக்குது. அதில் அவர் சொன்ன விஷயங்களும் நடந்துக்கிட்டே தான் போய்கிட்டே இருக்குது. அதனால வந்து இவருடைய இந்த மாதிரியான தீர்க்க தரிசனங்கள் எப்படி வந்து இவர் பண்ணார் அப்படின்றத நினைக்கும் போதே நம்ம வந்துட்டு அப்படியே புல்லரிக்குது, ஒரு மாதிரியான ஒரு கூஸ் பம்ப்ஸ் தான் வருது. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதையெல்லாம் பார்த்து நீங்கள் வந்துட்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும், அதற்கேற்றாற்போல் உங்களை வந்து நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்றத தான் அவர் வந்துட்டு அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. கடைசியாகவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொல்வதை பார்த்து அங்கே இருக்கிற அந்த காலம் யார் படிக்கிறாங்களோ அந்த காலத்தில் இருக்கிற மக்கள் சிரிப்பாங்க, அதை பற்றி வந்துட்டு ஒரு நம்பாமல் ஒரு இவர் என்னடா இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலாக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவருடைய தீர்க்க தரிசனங்கள் இப்பொழுதும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் காலங்கள் இப்படி தான் போகும்னா அதுக்கேற்றப்போ நம்மளை நாம் மாற்றிக்கொள்ளணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயார்படுத்திட்டு நாம் வந்துட்டு ப்ரிப்பேர்டாக இருந்தால் தான் நம்மளை வந்து சர்வே பண்ண முடியுன்றது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.